பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது பல்வேறு தடை நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வரும் நிலையில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இருதரப்பு ராணுவத்திற்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நீடித்து வருகிறது. எல்லையில் குப்வாரா, பாரமுல்லா, பூஞ்ச், ரஜோரி, நவ்சேரா, சுந்தர்பானி, மெந்தர், அக்னூர் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் அத்துமீறி துப்பாக்கிச் சூடில் ஈடுபட்டு வருவதாகவும் இதற்கு இந்திய ராணுவம் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்பில் மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று தொடங்கியது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை படிப்புகளுக்கு நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டிற்கான நீட் தேர்வு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கியது. மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் இத்தேர்வை இருபத்தி மூன்று லட்சம் மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுகின்றனர். மின்னணு சாதனங்களை பயன்படுத்தக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு விதிகள் இந்த தேர்வின் போது கடைபிடிக்கப்படவுள்ளன. தமிழ்நாட்டில் முதியவர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பாஜக மகளிர் அணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி இருப்பதாக கூறினார். ஆனால் இதை பற்றி கவலைப்படாத திமுக அரசு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தி தன்னைத்தானே ஏமாற்றி வருவதாகவும் வானதி ஸ்ரீனிவாசன் விமர்சித்தார். நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர் தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பாக வேதாரண்யம் கடலோர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேதாரண்யம் அருகே மீனவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்திய கடற்கொள்ளையர்கள் ஜிபிஎஸ், செல்போன், வாக்கி டாக்கி உள்ளிட்ட பல லட்சம் மதிப்பிலான பொருட்களை கொள்ளையடித்துச் சென்றனர். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த பத்தொன்பது மீனவர்கள் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தேனியில் நடத்தப்பட்ட இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சின்னமனூரில் இருந்து மேகமலை செல்லும் சாலையில் மொத்தம் எட்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இதில் தட்டாஞ்சிட்டு, தேன்சிட்டு, பூஞ்சிட்டு, நடுமாடு, பெரிய மாடு என ஏழு பிரிவுகளின் கீழ் நடத்தப்பட்ட போட்டியின் முடிவில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் ரொக்கப்பணம் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வேங்கைப்பட்டி கிராமத்தில் மழை வேண்டி பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் ஐநூத்திப்பட்டி, பிரான்மலை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக மீன்பிடித்தனர். இந்த பாரம்பரிய மீன்பிடி திருவிழாவில் விரால், கட்லா, கெண்டை, கெளுத்தி உள்ளிட்ட வகையான மீன்கள் வலையில் சிக்கின. கேரளாவிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா வந்த ஆம்னி வேன் அரசு பேருந்துடன் மோதிய விபத்தில் ஓட்டுநர் உட்பட நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இன்று காலை ஆறு மணி அளவில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள கருவேப்பஞ்சேரி என்ற இடத்தில் இந்த விபத்து நேரிட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் நெடியல் ஊராட்சியில் வீட்டில் பதுக்கி வைத்து சட்டவிரோதமாக சாராயம் விற்பனை செய்யப்படுவதாக மதுவிலக்கு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் தோப்புத்தெரு பகுதியில் உள்ள வீடுகளில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது இப்பகுதியில் நடைபெறும் திருவிழாவை கருத்தில் கொண்டு ஆந்திராவிலிருந்து சாராயத்தை கடத்தி வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சாராயத்தை பறிமுதல் செய்த போலீசார் இது தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளனர். பின்னர் அவர் திருத்தணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைக்கப்பட்டார். I P L cricket தொடரில் இன்று இரண்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. முதல் போட்டியில் கொல்கத்தா ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இப்போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. தரம்சாலாவில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் லக்னோ அணியை பஞ்சாப் அணி எதிர்கொள்கிறது. அக்னி நட்சத்திரம் எனும் கத்திரி வெயில் இன்று தொடங்கியுள்ள நிலையில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் வரும் ஏழாம் தேதி வரை வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் ஒரே நேரத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும் என்பதால் அசௌகரிய சூழல் ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.